இவ்வளவு காலம் இடைப்பட்ட பிறகு பிரிந்த தம்பதியர்களுக்கு உங்கள் விருப்பம் போல் பிரிவுகள் கிடைக்கும். அவரவர்கள் வாழ்க்கைக்கு ஏ தங்களுடைய பாதைகளை தீர்மானித்துக் கொள்வார்கள். thulam rasi தங்களுக்கென ஒரு பாதையை இப்பொழுது நீங்கள் முடிவு செய்வீர்கள். அல்லது இந்த வேலையை முடிச்சிட்டு தான் நம்ம அடுத்த வேலையை பார்க்கணுன்றத வேலையில் அல்லது கணவன் மனைவி உறவில் அல்லது தொழிலில் ஒரு சின்சியாரிட்டி முடிஞ்சா நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். அதுவரை கடுமையான உழைப்பு, கடினமான உழைப்பு, உங்களுடைய உழைப்புக்கு மரியாதையும் திருப்தியும் மன சந்தோஷமும் கொடுக்கும் காலம் இந்த காலம். thulam rasi மன மாற்றங்கள் இல்லாமல் ஒரே நேரத்தில் வெற்றியை பறிக்கும் ராசி, வெற்றியை தேடி நோக்கி ஓடும் ராசி இந்த காலம். இந்த காலத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் துலா ராசி.